ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான தகவல் தான் பார்க்க போகிறோம். எதை பற்றினா, சரும பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு அமையக்கூடிய ஒரு இந்த சிவப்பு சந்தனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிவப்பு சந்தனம் வந்து சருமத்தில் இருக்கிற இரத்த செல்கள் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றி நம்மளோட சருமத்தை ரொம்ப புத்துணர்ச்சியாக வச்சுருக்க உதவுது. இதை வந்து வரு வறண்ட சருமம் இல்லை வந்து பருக்கள் இருக்கவங்க யாருனாலுமே வந்து இதை யூஸ் பண்ணலாம். இப்போ பருக்கள் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் வந்து சுரக்கும். அந்த எண்ணெய் அந்த எண்ணெய் சுரக்கிறத வந்து இது வந்து தடுக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறனால ஸ்கின்னும் ரொம்ப இளமையாக வந்து தெரியுது. வறண்ட சருமம் இருக்கவங்க வந்து இந்த சந்தனத்து கூட பால், தேன் இது ரெண்டையுமே கலந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து பூசிட்டு அதுக்கப்புறம் கழுவுறதுனால நல்லா வந்து பலன் கிடைக்கும். இது வந்து இதுக்கு மட்டும் கிடையாது, வீக்கம், காயம் அதெல்லாம் வந்து ஏற்பட்டிருக்கும்ல, அவங்க வீக்கம் ஏற்பட்டிருக்கவங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறதுனால அந்த வீக்கம் வந்து நல்லா குறையும். இது வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கனால அந்த வீக்கம் காயத்தினால ஏற்படுற ஒரு ஒரு விதமான எரிச்சல் அதெல்லாம் வந்து நீங்கும். இது வந்து பொண்ணுக்கு வீங்கி அந்த அம்மைக்காக தான் வந்து என் பையனுக்கு வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஆனால் வந்து இதில் வந்து நிறையா வந்து வந்து பருக்களுக்கு மட்டும் இல்லாமல் பருக்களை வந்து சில பேர் வந்து சில பேர் இல்லை, பருக்கள் இருந்தாலே எப்பயுமே வந்து கிள்ளிட்டே வந்து இருக்க தோணும். அதனால வந்து நிறையா தழும்புகள் வந்து ஏற்பட்டு முக அழகு அழகை வந்து கெடுத்து போய் ரொம்ப கருப்பு கருப்பாக அங்கங்கே புள்ளிகள் வந்து இருக்கும். அவங்களும் வந்து இந்த சிவப்பு சிந்தன சந்தனத்தை வந்து பூசிட்டு வரனால அந்த கரும்புள்ளிகள் வந்து நீங்கும். சில பேரோட ஸ்கின் வந்து வெளியில் வந்து வெயிலில் போயிட்டு வந்தாலோ இல்லை வந்து ரொம்ப டஸ்ட் ஆன மாதிரி ரொம்ப கருமையாக வந்து சில நேரத்தில் வந்து நமக்கே வந்து கண்ணாடி பார்க்கும் போது தெரியும். அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இந்த சிவப்பு சந்தனத்தை வந்து காய்ச்சாத பாலை வந்து பசும் பாலில் வந்து கொஞ்சமாக வந்து கலந்து யூஸ் பண்ணுறதுனால நல்லா வந்து ஏற்கனவே இருந்த அந்த முகத்தோட ஸ்கின்னோட கலர் வந்து நல்லா டோன் கொடுத்து நல்லா வந்து பிரைட்டாக வந்து தெரியும். சில பேருக்கு கண்கள் கண்களுக்கு மேலே வந்து சூடுனால வந்து கட்டி வந்து ஏற்படும். அவங்களும் இதை வந்து நம்ம கண்ணுக்கு மேலே வந்து நம்ம இதை வந்து அப்ளை பண்ணுறதுனால அந்த சூடுனால ஏற்படுற கட்டி வந்து நல்லா குறையும். இது நல்லா வந்து ஒரு குளிர்ச்சியை வந்து கொடுக்கும். இது வந்து ரொம்ப வந்து பிடிச்சி இழுக்கெல்லாம் செய்ய செய்யாது. சில ஃபேஸ் பேக் வந்து நம்ம போட்டோடனே ரொம்ப பிடிச்சி இழுக்கும்ல, அந்த மாதிரிலாம் இது வந்து எதுவுமே இது பண்ணாது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணாலே நமக்கு தெரியும், அது வந்து அதுவாகவே வந்து கீழே விழுந்துரும். அதனால நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் வச்சுருந்தாலே போதுமானது. இந்த சிவப்பு சந்தனத்தை கூட நம்ம வந்து தயிர் வந்து சேர்த்து நல்லா கலக்கி வந்து முகத்தில் வந்து அப்ளை பண்ணுறதுனால நமக்கு வந்து நல்லா வந்து பொலிவு இழந்த சருமம் கூட நல்லா பொலிவாக வந்து தோன்றும். நல்லா வந்து சோர்வடைஞ்சு இருக்க ஒரு சருமம் அந்த மாதிரி இருக்கவங்க கூட இதை வந்து ட்ரை பண்ணலாம். நல்லா சூப்பரான ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும்.
இது வந்து நம்ம நாட்டு மருத்து மருத்துவ கடையில் வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். இதை கண்டிப்பாக வந்து எல்லாருமே மிஸ் பண்ணாமல் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கும் சூப்பரான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்க்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.